Car வாங்கும் எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஜப்பானிய வாகனங்கள் விரைவில் இலங்கைக்கு வரவுள்ளதான செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன. பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கைக்கான வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் இலங்கையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் விலை பாரிய அளவு அதிகரித்திருந்தது. ஆனால் இலங்கையில் வெளிநாட்டு கையிருப்பு ஆறு மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளதுடன் டொலரின் பெறுமதி மெல்ல மெல்ல குறைவடைந்து வருகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையின் ஊழல் மோசடிகளை இல்லாதொழித்து அரச செலவினங்களை குறைக்கும் நோக்கில் ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. அதன்படி எதிர்காலத்தில் இலங்கையில் ஜப்பானிய வாகனங்களை இறக்குமதி செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவதாக பாரிய வாகனங்களுக்கு பதிலாக சிறிய ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய உள்ளதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அல்டோ மற்றும் wagonr வாகனங்கள் முதல் கட்டமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் புதிய வரி முறையின் அடிப்படையிலேயே இவ்வாறான வாகனங்களுக்கான வரி அறவிடப்பட்டு குறைந்த விலையில் விற்பனை செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.